ஆலங்கார தேரேறி ஐயன் நல்லை கந்தன் குலங்காக்க வீதியுலா வருகின்றான். அடியார்கள் குறை தீர்க்க அருள் தந்து வினை தீர்க்க வடிவான வேலோடு வருகின்றான். அடியார்கள் புடை சூழ அழகான தேரேறி முடிசூடி அரணாக முருகானி வருகின்றாய். கொடியோடு எமை காக்க குமராணி வேலோடு வருகின்ற காட்சியிலே வன்மம் ஒழிந்தோட. பயமில்லை மனமே என் மனமே என்றென்னுள்ளே உறுதியுரை கேட்குதையா, உள்ள தொலிக்குதையா. பெருகும் கருணைதனை பெற்றுள்ள உய்யுதையா, முருகா என்றே உந்தன் முழு நாமம் கேட்குதையா. ஆலங்கார தேரேறி ஐயன் நல்லை கந்தன் குலங்காக்க வீதியுலா வருகின்றான். அடியார்கள் குறை தீர்க்க அருள் தந்து வினை தீர்க்க வடிவான வேலோடு வருகின்றான்.